பராசக்தி திரைப்படம் சுதா கொங்குராய் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்துள்ளதால் தமிழ் சினிமாவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பதினான்காம் தேதி வெளியாகும் என முதலில் அறிவிக்கப்பட்ட இந்த படம் பின்னர் பத்தாம் தேதி முன்கூட்டியே திரைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் படத்தயாரிப்பு நிறுவனம் வெளியீட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் நிலையில் வைத்திருந்தாலும் மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் தற்போது வரை படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. ஏற்கனவே இரண்டு முறை தணிக்கை குழுவின் அறிவுறுத்தலின்படி சில காட்சிகள் நீக்கப்பட்டும் சில வசனங்கள் மியூட் செய்யப்பட்டும் உள்ள நிலையில் கூட பராசக்தி திரைப்படத்திற்கு இதுவரை தணிக்கைச் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இதனால் வெளியீடு குறித்து குழப்பம் நிலவுகிறது. இந்த நிலையில் இன்று மதியம் அல்லது மாலைக்குள் தணிக்கைச் சான்றிதழ் தொடர்பான முழு விவரங்கள் வெளியாகும் என படத்தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தணிக்கை குழுவிடம் தொடர்ந்து முறையிட்டு வருவதாகவும் இன்று மாலைக்குள் பதில் கிடைக்காவிட்டால் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தணிக்கை குழு ஏற்கனவே யுஏ சான்றிதழ் வழங்கப்படும் என வாய்மொழியாக தெரிவித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அதிகாரப்பூர்வ சான்றிதழை படக்குழுவினரிடம் வழங்காமல் தாமதப்படுத்தி வருவது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.